அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சேனல்ல சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பேசி வருகிறோம். அந்த வரிசையில் ஐந்தாவது ராசியான சிம்ம ராசியை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். மக நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், உத்திர நட்சத்திரம் ஒன்றாவது பாதம். இந்த ஒன்பது பாதங்களை கொண்டதுதான் சிம்மராசி. மகம் நட்சத்திரம் கேது பகவான், பூர்வ நட்சத்திரம் சுக்கிர பகவான், உத்திர நட்சத்திரம் சூரிய பகவான். அப்ப இந்த மூணு நட்சத்திரங்களுடைய புள்ளி இந்த சிம்ம ராசியில வருது. பொதுவாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களாம் ரொம்ப ஒரு தைரியசாலிகள். அதாவது மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஜெகம்னா உலகம். அப்ப மக நட்சத்திரத்தை பிறந்தவங்க இந்த உலகத்தையே ஆளக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா மனதில் என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் பேசுவாங்க. கோபம் அதிகமாக வரக்கூடிய ராசி. ஆனால் அவங்க கோபத்தில் எப்பவுமே ஒரு நியாயம் இருக்கும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதை ஒரு செய்து முடிக்கணும் ஒரு இலக்கா வச்சிருப்பாங்க. அதை முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, தூக்கம் கூட வராது. அவங்கள நம்பி நம்ம ஒரு பொறுப்பை கொடுத்தோம்னா அந்த காரியத்தை எளிதில் முடிப்பாங்க, சீக்கிரமா முடிப்பாங்க, அதுவும் கரெக்டா முடிப்பாங்கன்னா அது சிம்ம ராசி தான். அப்படிப்பட்ட சிம்மராசின் அதிபதியான சூரிய பகவான் அவருடைய தசைகள் தசை பார்த்தீங்கன்னா ஆறு வருஷம், சூரிய தசை ஆறு வருஷம் நடக்கும். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் சூரிய பகவான் நட்சத்திரங்கள். அவருடைய நவரத்னத்துல மாணிக்கம் அவருடைய கல்லு, கோதுமை அவருடைய தானியம், சிகப்பு கலர் வஸ்திரம் அணிந்திருப்பார். அவருக்கு இரண்டு மனைவிகள், உஷாதேவி, பிரத்யுஷா தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனார் கோயில் தான் அவருடைய க்ஷேத்திரம். சூரிய பகவான் மாசம் மாசம் மாறிட்டே இருப்பார். பன்னிரெண்டு மாதங்கள். சித்திரை மாசம் அப்படின்னா மேஷராசியில் இருப்பார், வைகாசி மாசம்னா ரிஷபராசியில் இருப்பார். அப்ப ஆவணி மாசம் தன்னுடைய ராசியான சிம்ம ராசியிலே வருவார்.
இப்போ இந்த சிம்ம ராசிக்கு எப்படின்னு நம்ம பலன்கள் பார்ப்போம். சனி பகவான் வந்து இப்ப சிம்ம ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துல கண்டக சனியாக விட்டிருக்கிறார். பொதுவாகவே சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் நேர் எதிர் துருவம், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சுத்தமா ஆகாது, பகை, ரெண்டு பேருக்குமே பகை. சனி பகவானுடைய தகப்பனார் தான் சூரிய பகவான். அப்போ இப்போ கும்பத்தில் இருக்கும்போது சனி பகவானுடைய பார்வை வந்து சிம்மத்தை பார்க்குது. அப்ப கண்டக சனி, இப்ப அந்த கண்டக சனி முடிந்து அஷ்டம சனியா போக போறார். எட்டாம் இடத்துல வருது. இந்த சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகள்லேயே கொஞ்சம் கஷ்டம் ரொம்ப அப்படின்னா சிம்ம ராசி தான். இது வந்து பொதுப்படையா சொல்ற பலன். ஆனா உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்ல இடத்துல இருந்து அதே நேரத்துல சூரிய பகவான் இருக்கிற இடமும் நல்ல ஒரு வலிமையான இடத்துல இருந்தாருன்னா பெரிய பாதிப்புகள்லாம் வராது. நான் சொல்றது பொதுப்படையா சொல்றேன். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி. ஏன்னா ஏழரை வருடங்கள் ஏழரை நாட்டு சனியில கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள், அதே மாதிரி நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே சேர்த்து அஷ்டம சனியில நம்ம பார்க்கலாம். அஷ்டம சனியை ஒருத்தர் கடக்கிறாங்கனாலே அவங்க வந்து ஏழரை நாட்டு சனியை கலந்துட்டாங்கன்னு தான் அர்த்தம். அதாவது எல்லாத்துலேயுமே ஒரு தடங்கள் வரும். ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். பிரயாணம், படிப்பு, வேலை, தொழில், இப்படி எல்லாத்துலேயுமே கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும். எதிர்பார்த்து தான் நம்ம அடைய முடியாது, பூர்த்தி அடைய முடியாது. எதிர்மறை நிறைய விஷயங்கள் நடக்கும் அஷ்டம சனியில. அதே நேரத்துல சனீஸ்வர பகவான் எட்டாம் இடம் அப்படின்றது சிம்மத்துக்கு மீனம். மீனராசி ஏற்கனவே இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற நாலு ராசிக்கு அதுல பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற ராசி அவருடைய சுயராசியில இருக்காரு. கும்பராசி சனி பகவானுடைய ஆட்சி புரிகிற சொந்த வீடு. இப்போ அது குரு பகவான் வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது குரு பகவான் வீட்டிலே எப்பவுமே சனி பகவான் நட்பு ஸ்தானம் தான். ஆனா அவருடைய சனி பகவானுடைய இருக்கிற இடத்தை விட அவருடைய பார்வைப்படுற இடம் தான் பிரச்சனைகள் அதிகமாக கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, சனியோட பார்வைப்பட்டா அங்க பிரச்சனைகள் இருக்கும். நவக்கிரகத்துல கூட நம்ம நவக்கிரகம் சுத்தி வரப்போ சனி பகவான் எதிர்நின்று வணங்கக்கூடாதுன்னுவாங்க.
ஏன்னா அவருடைய பார்வை நம்ம மேல பட்டுடும் அப்படின்னு ஜென்ரலா சொல்ற வார்த்தைகள் இதெல்லாம். இதெல்லாம் தாண்டி சனி பகவான் இப்போ மீனத்திலிருந்து கன்னியை பார்க்கிறார், ஏழாம் இடமா பார்க்க போறார். அப்போ சிம்மத்துக்கு இரண்டாம் இடத்துல வர்றார். இரண்டாம் இடத்தை அவருடைய பார்வை படப்போகுது. குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். அங்க கேது பகவான் இருக்கிறார் இல்லையா? கேது பகவான சனி பகவான் ஒரு ரெண்டு மாசம் பார்ப்பார், மார்ச்ல இருந்து மே வரைக்கும். அப்புறம் கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வந்துருவார், ஜென்ம கேது ஆயிடுவார். ஏற்கனவே சிம்ம ராசிக்கு அஷ்டமத்துல ராகு பகவான் இருக்கார், ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இந்த கண்டக சனி சிம்ம ராசியை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கும். பொதுவா சொல்ல போனா உடல் வலிமை ரொம்ப வலிமையா இருக்கிற உடல் வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி நிலைமைக்கு போயிருப்பாங்க. வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள், மன அழுத்தம், டைமுக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, எடுத்த வேலைகள் எல்லாத்துலயுமே தடையா இருந்திருக்கும். இப்ப இன்னும் அந்த பிரச்சனைகள் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனா பயப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவானும் சூரிய பகவானும் நேர் எதிர் துருவங்களா இருந்தாலும் தந்தை மகன் என்ற பாசம் எப்பவுமே இருக்கும் எல்லாருக்குமே. எல்லார் வீட்லயும் பார்த்தீங்கன்னா அப்பா பையன் இந்த மாதிரி நட்சத்திரத்துல ராசியில இருந்தாலோ, இல்ல சூரியன பகவானோ சனி பகவானோ நேர் எதிர் ஏழாம் இடம் பார்த்துக்கிட்டாலோ ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இருந்தாலும் அந்த அப்பா பையன், தந்தை மகன் அப்படின்ற உறவு என்னைக்குமே மாறாது. அது மாதிரி சூரிய பகவானும் சனி பகவானும் நேரெதிர் துருவங்கள் இருந்தாலும் ஏழு ஏழாம் வீடு மக சிம்மத்துக்கு ஏழாம் இடம் தான் கும்பம், நேரெதிர் இருந்தாலும் சிம்மராசியை சனி பகவான் வந்து எப்பவுமே வலிமையா வச்சிருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சிம்ம ராசிக்காரெல்லாம் எடுத்துங்க, பெரிய பெரிய ஆளுமையா இருக்காங்க. ஒரு ஆளுமையா இருக்கணும்னா எப்படி இருக்க முடியும்? அவங்க கிட்ட அந்த ஆளுமை பண்ற அந்த கெப்பாசிட்டி இருந்தா தான் அந்த ஆளுமையா இருக்க முடியும். தொழில சிறந்து விளங்குவாங்க.
தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியே பொதுவா தொழில் ஸ்தான அதிபதினா பத்தாம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானம். மேஷத்துக்கு பத்தாம் இடம், காலபுருஷன் பத்தாம் இடம், அதுக்கு அதிபதியே சனி பகவான் தான். அப்ப சனி பகவான் நல்லா இருந்தா தானே தொழில் பண்ண முடியும். அதே மாதிரி உத்தியோகத்துல ஒரு கண்டிப்பா இருப்பாங்க மேலதிகாரிகள்லாம். அந்த கண்டிப்பா இருக்கணும், ஒரு வழி நடத்தணும் அப்படின்னா ஸ்ட்ரிக்டா இருந்தா தான் பண்ண முடியும். நேர்மை அப்படின்றதுக்கு உதாரணம் சொல்லலாம் சிம்மராசியை. அப்ப சனி பகவானுக்கு வந்து நேர்மையா இருக்கிற குணம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. யார் ஒருத்தர் தன்னுடைய தொழிலையோ உத்தியோகத்திலேயோ நேர்மையா இருக்காங்களோ, தன்னால அடுத்தவங்க பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப அந்த வகையில பாக்குறப்போ சிம்ம ராசி வந்து உங்களுக்கே தெரியும், ஆளுமை மிகுந்த ராசி. அதனாலதான் செவ்வாய் பகவானின் ராசி மேஷம், அதான் முதல் ராசி. மேஷ ராசியில சூரியன் உச்சம் அடைகிறார். ஒரு அரசு துறையில பெரிய பெரிய பதவிகள் வதி வகிக்கணும்னா அதுக்கு சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் ஜாதகத்துல நல்லா அமைஞ்சாதான் அந்த பதவிக்கு நம்ம போக முடியும். அப்ப இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வந்து ரொம்ப பிரமாதம் சொல்ல முடியாது. அதே நேரத்துல கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். கஷ்டங்கள் இல்லைன்னா சொல்ல முடியாது. அஷ்டம சனினால நிறைய பாதிப்புகள் இருக்க தான் செய்யும். நீங்க இரண்டே வருடங்கள் இப்ப கண்டக சனியை முடிஞ்சு இப்ப நீங்க அடுத்தது அஷ்டம சனியை ஆரம்பிக்க போற காலம். அதே மாதிரி எட்டாம் இடத்துல இருக்க ராகு இப்போ ஏழாம் இடத்துக்கு வர போறாரு. அப்ப ராகுவோட பார்வையும் அந்த சிம்மத்தை பார்க்க போகுது. அப்புறம் மா மே மாசத்துல கேது பகவானும் வந்துட போறாரு சிம்மத்துல. அப்ப ஜென்ம கேது, அஷ்டம சனி பகவான், ஏழாம் இடத்துல ராகு பகவான். நீங்க முக்கியமா உங்க உடல்நிலையில கவனம் செலுத்துங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க, தூங்குங்க. உங்களுடைய எண்ணங்களை ஒரே ஒரு நேர்கோட்டில் வைங்க. இந்த யோகா தியானங்கள் சொல்றோம்ல, அதெல்லாம் பண்ணுங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. முக்கியமா நீங்க சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமையில நரசிம்மரை வணங்குங்க, சரபேஸ்வரர் வணங்குங்க, கோதுமையை தானமா கொடுங்க. இந்த மாதிரி நீங்க செய்து வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானுடைய கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சனி பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும்னா நாம வந்து கால பைரவர், ஆஞ்சநேயர் பகவான், விநாயகர் பெருமான் மூணு பேரையும் வணங்கணும்னு சொல்லியிருக்கோம். இது பொதுப்படியா பன்னெண்டு ராசிக்காரன் கூட இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா கூட சனி வந்து சனி பகவான் வந்து ரொம்ப சந்தோஷம் அடைவார். அதே மாதிரி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களுக்கு நம்ம உதவி செய்யும் போதும் சனி பகவான் சந்தோஷம் அடைவார். அதனால சிம்மராசிக்காரங்கெல்லாம் சனி பகவானை பிரார்த்தனை எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அதுல இருந்து தான் உங்களுக்கு கஷ்டங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அஷ்டம சனியோட பாதிப்புகள் என்பது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அனுகிரகத்தால இதுவும் கடந்து போகும் நம்ம சொல்லுவோம் இல்லையா பொதுவாக. அது மாதிரி இந்த அஷ்டம சனி பகவானையும் நம்ம ரெண்டரை வருஷம் கடக்கலாம். அடுத்தது மேஷத்துக்கு வரும்போது ஒரு பாக்யாதிபதியா வர போறாரு, பாக்கியஸ்தானத்துல உட்கார போறாரு. இந்த ரெண்டரை வருஷம் நீங்க கடந்துட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது சிம்மராசிக்கு அடுத்த சனி பெயர்ச்சி நல்லா தான் இருக்க போகுது. ஏன்னா அங்க மேஷத்துல நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைந்தாலும் செவ்வாய் பகவான் அங்க வரும்போது அந்த நீச்சபங்க ராஜயோகம் வேலை செய்யும். அதே நேரத்துல சந்திர பகவான், புத பகவான், சுக்கிர பகவான், இப்படி புதன், இப்படி எல்லாம் சொல்றோம் இல்லையா. இவங்க இந்த கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி பீரியட்ல மாறிடுவாங்க. இப்ப சனி பகவான் பார்த்தீங்கன்னா எப்படி ரெண்டரை வருஷம், ஆனா சந்திர பகவான் வந்து ரெண்டே கால் நாள் தான். அதே மாதிரி செவ்வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம், அப்படி கொஞ்சம் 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 பீரியட்ஸ் தான். நம்ம கோச்சாரத்துல முக்கியமா நம்ம ஜோதிடர்கள் பார்க்கறது எல்லாமே சனி பகவான், குரு பகவான், ராகுகேது பகவான், இவங்களை வச்சுதான் அந்த பயிற்சி பலன் சொல்லுவாங்க. மற்ற கிரகங்கள்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு வரும்போது ஏதாவது நீச்சம் பகை அப்படி இருந்தாலும் சில இடத்துல நம்மளை ஒரு அந்தந்த டைம்ல கொஞ்சம் நல்ல லெவல்ல கொண்டு வந்து வைப்பாங்க. அதனால சிம்மராசிக்காரங்கெல்லாம் தயவு செய்து சனி பகவானை நன்னா பிரார்த்தனை பண்ணுங்கோ. சூரிய பகவானை சூரியனுடைய தியானம், காயத்ரி, அதே மாதிரி ஆதித்ய ஹிருதயம். வீட்டில் வந்து பூஜை ரூம் இருந்ததுன்னா ஆதித்ய ஹிருதயம் டெய்லி காலையில ஆறு மணிக்கு சூரிய உதயத்தில் அதை போடுங்க. வீட்டில் ஒரு வைப்ரேஷன் பவர் இருக்கும். இந்த ரெண்டரை வருஷம் நீங்க கடந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க பெரிய லெவல்ல இருக்க போறீங்க சிம்மராசி. அதனால எல்லாம் வல்ல சூரியனார் கோயிலில் வீட்டிற்கும் உஷாதேவி பிரத்யுஷாதி சமேத சிவ சூரிய நாராயணமூர்த்தியை வணங்குகிறேன். திருநள்ளாறில் கோவில் கொண்டிருக்கும் தர்பானேஸ்வரர் சிவனை வணங்கி அங்கே தங்கக்காக வாகனத்தில் அருள்பாலிக்கும் சனீஸ்வர பகவானை மனதார பிரார்த்தித்து சிம்மராசிக்காரர்கள் அனைவரும் நல்ல விதமாக நல்ல ஆரோக்கியமாக இந்த அஷ்டம சனியின் பாதிப்புகள் இல்லாமல் மீண்டு வர எல்லா விதமான பிரார்த்தனைகளையும் செய்ய இறைவன் அருள் புரியட்டும் என்று மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய.